ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் கண்மலை சபை விசுவாச ஆசீர்வாத சபையின் மூலமாக இன்றைக்கு கிறிஸ்துமஸ் நாளிலே அஹ், மாணவர்களுக்கும் மற்றும் முதியோர்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை வ- வழங்கி கொண்டிருக்கிறோம். இது ஒவ்வொரு வருடமும் நாங்கள் கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடமாக இந்த சேவையை செய்து கொண்டு வருகிறோம். அது மாத்திரமல்ல, மாணவர்களுக்கு விசேஷித்த விதமாய் கல்வியிலே அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் உபகரணங்களையும் கொடுத்து உதவி கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே அஹ், மாணவர்களுக்கும் மற்றும் முதியோர்களுக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த அன்னதான சிறப்பு அன்னதானத்தை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, பல்வேறு காரியங்களை இந்த பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியிலே நாங்கள் பல வருடங்களாய் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் செய்ய நாங்கள் வாஞ்சித்திருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்கள் புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் விழாவுடைய சிறப்பு நோக்கம் என்னவென்று சொன்னால், அடுத்த ஆண்டு நடைபெறுகிறதான தேர்தலிலே யார் எந்த காரியங்கள் தேசத்திலே நடக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானத்தோடு கூட இந்த கிறிஸ்துமஸை விழாவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துமஸ் நாளிலே நாடு நலம் பெறவும் நம் அனைவரும் சமுதாயத்திலே ஒற்றுமையுடன் இருக்கும் எல்லா வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். உங்களுக்கு உங்களோடு கூட இந்த கிறிஸ்துமஸை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம்.